ரைட், ஆஸ் அ பேங்கரா இந்த செக்டர்ஸுக்கு வந்து வங்கிகள் கொடுக்கக்கூடிய நிதி வசதி என்ன, அது குறிப்பாக வந்து இந்த N V Q level முடிச்சாக்களுக்கு வந்து வெரி வெரி லோ இன்ட்ரெஸ்ட்ல வந்து இருக்கிற கடன் திட்டத்தை பற்றி நான் மெயினாக சொல்ல போகிறேன். சரியா? இதான் வந்து அந்த பத்து லட்சம் ரூபா இவங்க அந்த அட்வர்டைஸ் பண்ணின லோன் ஸ்கீம் வந்து seven percent interest. Seven percent இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் வந்து என்ன சொல்றது, இது வந்து ஆனுவல் இன்ட்ரெஸ்ட். சரி, ஆனுவல் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் பத்து லட்சமே எடுத்தா கூட உங்களுக்கு மாத வட்டி, சரியா, ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா தான் மாத வட்டி. பேங்க்ல எப்படி ரேட்டே வந்து இப்போ எட்டு ஒன்பது வீதம், சில இடங்கள்ல பத்து வீதம் போகுது ஆனுவல் இன்ட்ரெஸ்ட். மந்த்லி இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் இந்த ஊருக்குள்ள கதைக்கிறதா இருந்தால் மந்த்லி இன்ட்ரெஸ்ட், மந்த்லி இன்ட்ரெஸ்ட்னு சொன்னால் தசம் அஞ்சு எட்டு வீதம். சரியா? வெரி லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்ல வந்து இந்த செபி டூ அண்ட் ஸ்கீம் இருக்குது. ஒன் மில்லியன் வரையும் போகலாம். நான் சொன்னேன் உங்களுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு சொன்னேன். அது சும்மா உதாரணத்துக்கு மூன்று பிஸ்னஸ் பிளான் சொன்னேன். சரியா? அங்கால வந்து இப்போ அடுத்த கட்டமா மூன்றாம் கட்டமா ரைட், அந்த அதுகளுக்கு உங்களுக்கு பத்து லட்சம் வேண்டாம், பத்து லட்சம் தான் கடன் எடுக்கணும் வண்டி இல்லை. சரியா? நான் திரும்பவும் சொல்றேன், எங்களை அஸ் அ பேங்கர் எங்களுக்கு லோன் கொடுக்கணும், லோன் கொடுக்க வேண்டிய டார்கெட் இருக்குது, வேற விஷயம். சரியா? ஆனா நான் ஒரு பர்சனலா சொல்றேன் வந்து லோன் வந்து உங்களோட தேவைக்கு அளவுக்கு மட்டும்தான் லோன் எடுங்க. சரியா? லோன் தேவைக்கு அளவுக்கு மட்டும்தான் லோன் எடுங்க. சரியா? ரைட், அதை மனசில் வச்சுக்கொண்டு நீங்கள் உங்களோட கேள்விகளையும் இதுகளையும் பிறகு கேளுங்க, அதை முடிச்சதுக்கு பிறகு. சரி, இந்த லோன் வந்து செவன் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்ல மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸுக்கு போகலாம். செக்யூரிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பர்சனல் கேரண்டர்ஸ். சரியா? பர்சனல் கேரண்டர்ஸ், சேலரி ஏர்ன் பண்ணக்கூடிய பர்சனல் கேரண்டர்ஸ் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி. சரியா? ப்ராஜெக்ட் வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கும். இருக்கிற ப்ராஜெக்ட்கள் pertaining electrical, electronic, textile, other technology viable sectors. Recommended M S D V T, Ministry of Skills. Ministry of Skills recommend பண்ணப்பட்ட ஒரு எந்த தொழில் முயற்சியாக இருந்தாலும் அந்த ப்ராஜெக்டுகளுக்கு நீங்கள் இந்த கடன் திட்டங்கள் எடுக்கலாம். சரியா? இவங்களுக்கு வந்து இந்த பின்வர ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்கணும். என்விக்யூவில் வந்து என்விக்யூஓ அல்லது விடிஏ, நைட்டா, டிடிஇடி, எஸ்எல்ஐஓபி, அடுத்தது நேஷனல் யூத் சர்வீஸ் கவுன்சிலால் வழங்கப்பட்ட இந்த சர்டிஃபிகேஷன் என்விக்யூ என்விக்யூ லெவலில் இந்த இதுகளில் இந்த துறைகளில் ஏதாவது நீங்கள் சர்டிஃபிகேஷன் இருக்குமா இருந்தால் இந்த கடன் திட்டத்துக்கு நீங்கள் போகலாம். சரியா? இது வந்து இந்த அதாவது என்விக்யூ லெவல் முடிச்சாக்களுக்குரிய ஒரு ஸ்பெஷல் லோன் ஸ்கீமாக இருக்குது.
ரைட், இதில் வந்து இந்த இந்த ப்ரொஜெக்டரை இந்த லோன் ஸ்கீமோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் financial assistance to train youth who pass out from the recognised vocational training centres in the country. சரி, இப்போ இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து எல்லாருக்குமே வந்து அரசாங்கம் வேலை எடுத்து கொடுக்குறதும் சாத்தியம் இல்லை. சரி, இப்போ கிராஜுவேட்ஸ் எல்லாமே வந்து கனகாலமாக அரசாங்கம் வேலை தருமென்று கொண்டு என்ன ஆர்ப்பாட்டமும் அதுவும் இதுவும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க. அது சாத்தியமும் இல்லை. சரியா? ஏண்டா வந்து முதல் இருந்த கவர்மெண்டில் வந்து தங்களோட ஓட் பேங்குக்காக வேண்டி வேலை இருக்கோ இல்லையோ வேலையை வழங்கினாங்க. அதனால அரசாங்கத்து என்ன சொல்றது திரசரி காலி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இருக்கிற கவர்மெண்டில் வந்து தேவையின் அடிப்படையில், ஏன்னா வந்து ஐஎம்எஃப்ட ஃபண்டிங்ல தான் இப்போ நாடு இயங்குது. ஸோ இப்போ தேவையின் அடிப்படையில் தான் வேலை வாய்ப்பு வழங்கப்படும். வேலை தருவாங்க, கிராஜுவேட்டுக்கு டிகிரி ஒன்று முடிச்சா வேலை தருவாங்கன்னு சொல்லி இருக்கவும் மேலாது. அது சாத்தியமும் இல்லை. வேலை இருந்தால் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தால் மட்டும்தான் தருவாங்க. சரியா? அப்போ அதை விட பதாலான் வந்து இந்த லோனில் வந்து கவர்மெண்ட் ப்ரொமோட் பண்ணுது, பேங்க்ல ப்ரொமோட் பண்ணுது. என்ன நோக்கம்னு சொன்னால் வந்து சுய தொழில்களை வந்து உருவாக்கணுமன்றதான் இந்த லோன் ஸ்கீமோட நோக்கம். சரியா? சரி, ட்ரெயின் அதுவும் பார்த்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் யூத்துக்கு, சரியா, இப்போ பயிற்றப்பட்ட இளைஞர்களுக்கு வந்து அவங்க தம் சொந்தமாக ஒரு தொழில் முயற்சி ஆரம்பிக்கணுமன்றதான் இந்த கடன் திட்டத்தில் நோக்கமாக இருக்குது. யார் எலிஜிபிள் பரோவர்ஸ், யார் இந்த கடன் எடுக்கலாம்? சரியா? பரோவர் வந்து கட்டாயம் வந்து N V Q program complete பண்ணியிருக்கணும். சரியா? அல்லது any skill development programme, entrepreneurship தொழில் முயற்சி ப்ரோக்ராம், சரியா, யூனிவர்சிட்டியிலோ இல்லை வேறு எங்கேயோ ஒரு எங்கேயோ ஒரு இதில் ஒரு தொழில் முயற்சி ப்ரோக்ராம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சரி, அதுவும் வந்து programme under recognised vocational training centre. சரி, அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வெக்கேஷனல் ட்ரைனிங் சென்டரால் Ministry of Skill Development and Vocational Training Centre M S D V T அல்ல அக்ரிமெண்ட் சிபா அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் தொழில் பயிற்சிகள் முடிச்ச ஆட்களாக இருக்கணும். அதான் வந்து இதில் கடன் பெறத்துக்கான முதலாவது தகமை. சரியா? அந்த தகமை இருந்தால் எல்லாரும் லோன் எடுக்கலாமா? அதையும் பார்ப்போம். சரியா? அதை பின்னுக்கு பார்ப்போம். சரியா? அதை பின்னுக்கு பார்ப்போம். ரைட், அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் லோன் எடுக்கலாமா? அப்படி கேள்வியும் இருக்கும் உங்களுக்கு. ரைட், பார்ப்போம். இதுக்கு என்ன பின்ன என்ன வங்கி வந்து எப்பயுமே வந்து இது வங்கி வங்கி எப்பயுமே இந்த இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்காது. ஏண்டா வந்து வங்கியில் நீங்கள் அந்த அடிப்படையை விளங்கிக் கொள்ளணும். வங்கியில் வழங்குற காசு உண்டு, வங்கியில் சொந்த காசு இல்லை. கட்டாம விட்டா வங்கிக்கு நட்டம் வேண்டாம், வங்கியில் சொந்த காசு இல்லை. வங்கியில மெயின் பிசினஸ் வந்து ஃபைனான்சியல் இன்டர்மீடியரி ஃபங்க்ஷன், நிதியல் இடையீட்டாளர். டிபாசிட் இருக்கிற காசை எடுத்து அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஒதுக்கி வச்சுட்டு மிச்சம் எயிட்டி பர்சன்ட் தான் லோனாக கொடுக்குது. கொடுத்த லோன் கட்டுப்பட இல்லைன்னு சொன்னால் கஸ்டமர்கிட்ட சொல்ல இயலாது, நாங்கள் லோன் கொடுத்த கொஞ்சம் பேருக்கு காசு கட்ட இல்லை, பிறகு வாங்க தந்தா தாரம் வந்து நாங்கள் கஸ்டமருக்கு சொல்ல இயலாது. சரியா? கடன் அறவிட்டா தான் வங்கியில் வந்து டிபாசிட்டர்ஸுக்குரிய காசை திருப்பி கொடுக்கலாம். இல்லாட்டி வந்து இலங்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொர்ணமகால், த ஃபினான்ஸ் அப்படியான கம்பெனிகள் முறிவடைஞ்சது. அப்படி வங்கியில முறிவடைய வேண்டி வரும். ஸோ அப்போ அதுக்கு வந்து வங்கியில் என்ன செய்யும்? பிணை நிச்சயமாக எடுக்கும். சரியா? டூ பர்சனல் கேரண்டர்ஸ், பெரிய லோனுக்குன்னு சொன்னால் வந்து அமௌண்ட் கூட்டம்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி வருமானம் உள்ள ஆட்கள் வந்து பிணையா எதிர்பார்ப்பாங்க. சரியா? வருமானம் அரசாங்க உத்தியோகத்தர் தான் கட்டாயம் மட்டும் இல்லை, ஆனால் வந்து ஒரு நிலையான வருமானம் இருக்கணும், இல்லை பிஸ்னஸ் ஒன்று இருக்கணும். அப்படி இருக்கிறார்கள் கட்டாயம் பிணையா தேவைப்படும். கூடுதலாக கடன் எடுக்க போகக்குள்ள நீங்கள் கேட்குற கேள்விகளும் அதாக தான் இருக்கும். சரி, எலிஜிபிள் செக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சராக இருக்கலாம், electrical, electronic, construction, manufacturing, motor mechanic service, networking, graphic designing. So என்ன செக்டர்ஸுக்கும் எடுக்கலாம் இந்த கடன் திட்டத்துக்கு கீழே. சரியா? ரைட். இதுக்கு மங்கால இந்த சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தால் கடன் பெறலாமா? அதானே கேள்வி. சர்டிஃபிகேட் இருந்தால் கடன் பெறலாமா என்று சொன்னா வந்து இல்லை. எந்த இந்த வங்கி, மக்கள் வங்கி மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா வங்கிகளுமே கடன் வழங்குறதுக்கான ஒரு அடிப்படையாக ஆறு சியை பார்க்கும். சிக்ஸ் சி என்றதை சொல்லுவாங்க, சிக்ஸ் சி. சரியா? அதுல வந்து கரெக்டர், கரெக்டர்ன்றதை வந்து ஸ்பெஷலாக வந்து பார்க்குறேன்னு சொன்னால் ஃபைனான்சியல் கரெக்டராக இருக்கணும். சரி, இந்த கரெக்டர்ன்றக்குள்ள நான் முதல்ல ஒரு விஷயம் சொல்லிக் கொள்றேன், இதை சொல்லிட்டு சொல்றேன். சரி, கடன் கடன் பெற்றவரை நம்பகத்தன்மை, கடன் எடுத்தா கொடுத்தா திரும்ப கட்டுவாரா, கடனை திரும்ப திரும்ப செலுத்துற டிசிப்ளின் இருக்கா, அந்த மன எண்ணம் இருக்கா என்றதுதான் அந்த கரெக்டர். இதை கண்டுபிடிக்கிறது பேங்க் வந்து நிறைய டூல்ஸ் வச்சிருக்குது. அதே நேரம் இந்த இடத்துல இப்போ நீங்க எல்லாம் இளம் என்ன சொல்றது, ஒரு இள வயதில் உள்ள ஆக்கலன்றபடியா உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்லணும். இப்போ நான் நேற்று கூட ஒன்று பார்த்தேன், என்ன மாப்பிள்ளை பார்க்குறாங்க, சாதகம் பார்த்தியான்னு சொல்லி. அப்போ வர்ற மற்ற ஒரு ஆள் சொல்ற, சாதகத்தை விட்டு போட்டு கிரிப்பை பார்த்தியா முதல்லன்னு சொல்லி. கிரிப் கிரிப் பண்ணா சில பேர் தெரிஞ்சிருக்கும். Credit information bureau, credit information bureau, கொடுக்கடன் தகவல் திணைக்களம். இது இப்போ இலங்கையில வெரி எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்குது. அதுக்கு இப்போ ஸ்கோரிங்கும் வந்திருக்கு. இப்போ இப்போ உங்களோட உங்களோட உங்களுக்கு இப்போ எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு எங்கேயாவது ஒரு வங்கியில கணக்கு திறந்து ஏதாவது ஒரு நிதி நடவடிக்கையில் ஈடுபட்டுவீங்களா இருந்தா உங்களுக்கு தெரியாமலே உங்களோட ஐசி நம்பர் அங்க டின் மாதிரி டெக்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் மாதிரி அங்க ரெஜிஸ்டர் ஆகுது. அப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து உங்களுக்கு ஒரு கிரெடிட் ஸ்கோரிங் இருக்குது. அந்த கிரெடிட் ஸ்கோரிங் வந்து நீங்க கடன் எடுத்து அது ஒழுங்கா டைமுக்கு கட்டுறது, நீங்க பிணைக்கு நிற்கிற கடன் முக்கியமா கட்டுறது. சில பேர் பாத்தீங்கன்னா நீங்க நல்லவரா இருப்பீங்க, மச்சான் நான் ஒரு மோட்டர் சைக்கிள் எடுக்க போற வந்து சைன் அப் பண்ணு, அதுக்கு வந்து லீசிங் மோட்டர் சைக்கிள் ஆட்டோ எடுக்கிறதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு தொழில் தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு ஐடென்டி கார்டு இருந்தா காணும். இப்போ அப்படித்தான் வந்து லீசிங் கம்பெனி லீசிங் கொடுக்குது. உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், சொந்தக்காரனா இருக்கலாம், யாராவது சைன் பண்ண கூடி அவனை அதை கட்டா விட்டான்னு சொன்னா நீங்க எந்த வங்கியிலையும் எங்கேயுமே எந்த நிதி வசதியும் எடுக்க இயலாது. உங்களோட கிரெடிட் ஸ்கோரிங் வந்து தலைகீழா இருக்கு.
இ கேட்டகரி இ என்று இருக்கும், வெரி வெரி பேட் என்று இருக்கும். அப்ப முதலாவது வந்து சரியா, துணைக்கு போனாலும் தெரியாதவருக்கு பிணைக்கு போயிடாதீங்க. சரியா? துணைக்கு போனாலும் வா மச்சான் அங்க ஒருத்தர் போயிட்டு வரும்னு சொல்லி போனாலும் போங்க இல்லையே தவிர, சரியா, அவனை தெரியாதவனை இல்லாட்டி அவனோட நல்ல ஃப்ரெண்ட் தான், சரியா, அவனோட ஆடம்பர தேவைக்கு மோட்டர் சைக்கிள் ஒன்று வாங்க போறான்னு சொன்னா அது உழைக்காது. அது பின்னுக்கு வர அந்த டாபிக். சரியா? அப்ப அப்படியான வேலைக்கு நீங்க சைன் பண்ண போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காலம் ஃபுல்லா நீங்க எதுவுமே வங்கியிலோ இந்த நிறுவனங்கள் நாட இயலாது. இப்போ கல்யாணம் முடிக்கிறதுக்கு நீ கிரிப் தான் பார்ப்பாங்க. சரியா? ஸோ கரெக்டர் வந்து கரெக்டரை கண்டுபிடிக்கிற பேங்க் கண்டுபிடிக்கிறது வந்து மெயினாக கிரிப் ரிப்போர்ட்ல தான் கண்டுபிடிக்கும். சரியா? எல்லா பேங்க்ல என்ன இதுவும் கிரிப்ல ரெக்கார்ட் ஆகும். கிரிப்ல என்ன ரெக்கார்ட் ஆகும்? கிரிப்ல என்னென்ன ரெக்கார்ட் ஆகும்? கடன் எடுத்த கடன் ரெக்கார்ட் ஆகும். அதில் நீங்கள் ரெண்டு பக்கத்துல கடன் எடுத்து போட்டு ஒரு ரெண்டு மாதத்துல அரியஸை கட்டாமல் இருந்தால் கட்டிட்டு, இல்லாட்டி என் ஃப்ரெண்ட் அவன்ட லோன் கட்டலை நீங்கள் பிணைக்கு சைன் பண்ணிடுறீங்க, லோன் கட்டலைன்னு சொன்னால் அதை கட்டி போட்டு வாரது. அப்படி கணக்கு விடையிலாது. ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் லோன் எடுத்தது, நீங்கள் சைன் பண்ண லோன் எப்படி ரீபேமெண்ட் பண்ணிட்டு இருக்குதுன்னு சொல்லி டூ இயர்ஸுக்குரிய ரெக்கார்ட் இருக்கும். இப்போ நேற்று கட்டி போட்டு இன்றைக்கு வந்து நல்லவனா நடிக்க இயலாது. சரியா? அப்ப அந்த இருக்கும். அதுவும் வந்து அந்த கடன்கள் வந்து உரிய நாள்ல ஒரு நாள்ல, இன்றைக்கு முதலாம் மாதம் முடியுது வந்து எட்டாம் தேதி, எட்டாம் தேதி ஒரு லோன் கட்ட வேண்டிய டேட். இன்றைக்கு எட்டுன்னு சொன்னா ஒன்பதாம் தேதி கட்டினா அது ஒன்று ஒரு நாள் டியூ வந்து காட்டும். சரியா? பத்தாம் தேதி கட்டினா ரெண்டு நாள், அப்படி அதை கூட காட்டும். அப்ப நீங்க என்னடா அப்போ அடுத்த மாதத்துக்குள்ள கட்டினா ஒரு மாதம் தானே டியூ, ரெண்டாம் மாதம் வாரத்துக்கு கட்டினா கட்டினா அரியஸ் இல்லையேன்னு பாத்தீங்கன்னா அப்படியும் இல்லை. சரியா? இப்ப நீங்க இப்போ இன்றைக்கு பிப்ரவரி எட்டு, மார்ச் பிப்ரவரி எட்டு வரையும் ஒரு மாதத்துக்குள்ள நிற்கும். ஆனா ஒரு மாதமா இருந்தாலும் நீங்க கட்டினது வந்து எத்தனை நாள்ன்றது கிரிப்ல டேட் வைஸா தான் வரும், மாத காசா வராது. அப்ப டூ இயர்ஸுக்குரியது இருக்கும். அக்கௌண்ட்ல வந்து செக் ரிட்டர்ன் பண்ணா அந்த செக் ரிட்டர்ன் ஆயின விஷயம் வரும். சரியா? எந்த வங்கிகளில் நீங்க எதுக்கு பிணைக்கு போயிருக்கீங்களோ அந்த பிணைக்கு போனது வரும். ஜாயிண்ட் யாராவது கடன் எடுத்தீங்கன்னா வரும். இப்போ கூடுதலான ஆட்கள் என்ன செய்யறது பிள்ளைங்க கொள்ளுங்க, நீங்க இளமாக்கள் சொல்லித்தரேன். கூடுதலா உங்களோட வீட்டுல யாராவது ஒரு லோன் எடுக்க போகணும்னு சொன்னா அதை வந்து வாங்க பிணைய ஒன்றை தாங்கன்னு சொல்லுவான். பிணையண்டு நீங்க நான் பிணைக்குத்தானேண்டு போவீங்க. ஆனா அங்க பாத்தீங்கன்னு சொன்னா பிணையா இருக்காது. கூடுதலான கிரிப்பை செக் பண்ணா அவனையும் தூக்கி ஜாயிண்டா தான் போட்டிருப்பான். அவன் லீசிங் கம்பெனியோ மற்ற சில ஃபைனான்ஸ் கம்பெனி ஜாயிண்டா போட்டிருப்பான். ஜாயிண்டா போட்டா அந்த கடன் கட்டும் முறையும் நீங்க உங்களுக்கு முயற்சியே இல்லை. அது மட்டும் இல்லை, ஜாயிண்டா போட்டா இன்னொரு சிக்கல், அந்த கடன் ஒழுங்கா கட்டுதுன்றாலும் வச்சுக்கொள்ளுங்களேன். ஏற்கனவே ஒரு பத்து லட்சம் கடனுக்கு சைன் பண்ணிருந்தீங்கன்னா இன்னொரு பத்து லட்சம் கடன் போனீங்கன்னா வங்கி பார்க்கும், அந்த பத்து லட்சம் கடனை நீங்க தான் கட்டணும்னு பார்க்கும். அப்ப உங்களோட வருமானம் அந்த அந்த பத்தையும் கட்டி இந்த பத்தையும் கட்டுறதுக்கு காணுமான்னு தான் வங்கி பார்க்கும். அப்ப எங்க இதுகளையும் நீங்க சைன் பண்றதா இருந்தாலும் அப்படி தெரிஞ்சு உங்களோட வீட்டாக்களே யாருக்கும் சைன் பண்றதா இருந்தாலும் அதை பார்த்துக்கொள்ளுங்க. நீங்க எல்லாம் உங்களோட கிரிப்பை வந்து கிளியரா வச்சுக்கொள்வாங்க. சரியா?
அதே போல் வந்து நீங்கள் என்னென்னத்துக்கு உங்களுக்கு கிரிப்பை செக் பண்ணாங்கன்னு எல்லாம் வரும். சரி, உங்களை ஆயிரம் தரம் ஒரு சும்மா உங்களுக்கு ஏதாவது லோனுக்கு நீங்கள் லோ லோன் அலைஞ்சி உங்களை ஏதோ ஒரு காரணத்தால் ரிஜெக்ட் பண்ணியிருந்தால் அந்த ரிஜெக்ட் பண்ண ரீசன் எல்லாம் வரும். அதுபோல் இப்போ கிரெடிட் ஸ்கோரிங் வரும். ஏயிலிருந்து இ வரையும் உங்களோட உங்களோட தரம் வரும். உங்களோட உங்களோட கேரக்டர் நீங்கள் என்ன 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 தரமான நபர்ன்னு சொல்லி இப்போ கிரெடிட் ஸ்கோரிங் வருகுது. அதால் உங்களோட ஃபைனான்சியல் டிசிப்ளின் இதில் பார்க்குறது வந்து ஃபைனான்சியல் டிசிப்ளின். ஸோ ஃபைனான்சியல் டிசிப்ளினை வெளியில் சொல்கிற உங்களோட சார்ட் என்ன சொல்கிறது, ஹொரஸ்கோப் சாத்திரம் வந்து கிரிப். ஸோ கிரிப்பை கவனம் வச்சுக்கொள்ள பாருங்க இப்போ இருந்து. சரி, அடுத்த வந்து பேங்க் பார்க்கும் கெப்பாசிட்டி. இப்போ நான் சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தால் உங்களுக்கு பேங்க் லோன் தருமா? இல்லை. நீங்கள் ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன ப்ராஜெக்ட் இருக்குதா, சரி அதுக்குள்ளே செய்கிறதுக்கான ஆற்றல் இருக்குதா என்றதை வந்து பேங்க் பார்க்கும். சரியா? இப்போ இல்லாட்டி இந்த சர்டிஃபிகேட் கடையில் லோன் எடுத்துட்டு நீங்கள் வேற எங்கேயும் வெளியில போகிறதுக்கு என்னத்துக்குன்னு சொன்னால் அப்படியெல்லாம் செய்யறது சாத்தியம் இல்லை. நீங்கள் இந்த இதே தொழில் முயற்சி பார்க்கணும். இப்போ தொழில் முயற்சின்னு சொன்னால் வந்து பேங்க் கட்டம் கட்டமாக தான் அந்த லோனை தரும். மொத்தமாக பத்து லட்சத்தை ரைட் சைன் பண்ண உடனே சைன் பண்ணி லோன் தராது. நீங்கள் ஏதாவது அது குறிப்பாக ஸ்டார்ட் அப்பாக இருந்தால் அந்த ஸ்டார்ட் அப் உரிய வேலையில கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய செய்ய தான் தரும். இப்போ பிசி வாங்க போறீங்கன்னா பிசிக்கு தான் பேங்க் வந்து பே ஆர்டர் கொடுக்கும், செக் கம்பெனிக்கு தான் செக் கொடுக்கும். சரி, கொடுத்து நீங்கள் வாங்கி ஒரு கட்டத்துக்கு போனவர் தான் அடுத்த கட்ட கட்டத்துக்குமா வங்கி கடனை ரிலீஸ் பண்ணப்படும். இதை நான் சொன்னேன் தானே, அந்த கடன் வந்து மீள செலுத்துறதுல தான் வங்கி கவனமாக இருக்கும். சரி, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கேபிட்டலில் பார்த்தீங்கன்னா உங்களோட பங்களிப்பும் இருக்கணும். இப்போ வங்கி வந்து இப்படி தானே பத்து லட்சம்னு சொன்னால் முழுதையும் பத்து லட்சம் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பத்து லட்சம் தான் தேவைன்னு சொன்னால் பத்து லட்சம் தராது. ப்ராஜெக்ட்டுக்கு பத்து லட்சம்னு சொன்னால் வங்கி வந்து அதில் வந்து எழுபத்தஞ்சு வீதம் தான் தரும். இருபத்தஞ்சு வீதமாவது நீங்கள் கண்ட்ரிபியூட் பண்ணக்கூடியதாக இருக்கணும். சரியா? அப்போ உங்களோட உங்களோட கண்ட்ரிபியூஷன் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும். ஏன்னா உங்களோட கண்ட்ரிபியூஷன் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ராஜெக்ட்ல வந்து ஒரு ஆர்வம் இருக்குமென்றதான் வங்கிகள் நிலைப்பாடு. முழுது பத்து லட்சம் நான் என்ன செய்ய லொஸ்டா போயிட்டு ரெண்டு பேங்க்ல கையை நீட்டிட்டு போயிடாது. நீங்க லொஸ்டாயினா ரெண்டு ரெண்டரை லட்சம் லொஸ்டாக வேண்டி இருந்தா நீங்க அந்த கடன் அந்த ப்ராஜெக்ட் லொஸ்டாகாம பார்ப்பீங்க. சரியா? ஸோ அடுத்து வந்து கொலட்ரோல் பிணை. சரியா? ஏதாவது அந்த கடனை வந்து நீங்க கட்டாம விட்டால் என்னதாவது பிணை உண்ட வங்கி எதிர்பார்க்கும். அதே போல சில கடன்களுக்கான கண்டிஷன்ஸ் இருக்குது. சரியா? அப்ப அந்த கண்டிஷன்ஸை வந்து பார்க்கும். அதே போல வந்து கிரெடிட் ஸ்கோர் நான் சொன்ன மாதிரி வந்து உங்களோட கடன் கிரிப்புகள் மற்ற மற்ற இதுகளில் வந்து வேற வேற ரெண்டு மூணு மெக்கானிசத்தில் வந்து உங்களோட கிரெடிட் ஸ்கோர் என்னன்னு பார்க்கும். ஸோ இது வந்து ஒரு கடன் பெறதுக்கான என்ன கடனாக இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா வகையான கடன் பெறத்துக்கும் பிஸ்னஸ் லோனோ பெரிய லோனோ பர்சனல் லோனோ என்ன லோன் பெறதா இருந்தாலும் இந்த ஆறு கேரக்டரும் இருக்கிறதா தான் வங்கி எதிர்பார்க்கும்.
சரி, அதை விட எம்எஸ்எம்இ என்று சொல்லி ஒரு லோன் ஸ்கீம் இருக்குது. இது நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதா இருந்தால், சரியா, முதல்ல மைக்ரோ ஃபைனான்ஸில் ஸ்டார்ட் பண்ணி நுண்நிதியில் ஸ்டார்ட் பண்ணி, சரியா, நுண்நிதியில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்தது வந்து என்ன சொல்றது, அடுத்தது வந்து எம்எஸ் எஸ்எம்இல ஸ்டார்ட் பண்ணி எம்எஸ்எம்இக்கு போனால் தான் அந்த லோன் ஸ்கீம். ரைட். அதை விட வந்து இப்போ நீங்கள் இன்னொரு லோன் ஸ்கீம் இருக்குது. இது பீப்புள்ஸ் பேங்கோட ஓன் ஃபண்டில் தர லோன். அதை தவிர வந்து இதில் வந்து கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள். சரியா, ஃபைவ் லேக்ஸ் வரையும் இதில் செவன் பர்சன்ட் போகலாம். சரியா, அதுக்கு ஒன் மில்லியன் சொன்னால் டென் பர்சன்ட், அதுக்கு மேலேயும் போகலாம். வந்து இருபத்தஞ்சு லட்சம் வரையும் போகலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இருபத்தஞ்சு லட்சம், தொழிற்படை மூலதனத்துக்கும் இருபத்தஞ்சு லட்சம். அதில் வட்டி வீதம் வந்து ஏடபிள்யூபிஎல்ஆர் பிளஸ் டூ, அதாவது மாறுற வட்டி வீதமாக இருக்கும். இது வந்து தொழில் முயற்சி கூட ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு கொண்டு சொன்னால் த்ரீ இயர்ஸ், அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னால் வந்து செவன் இயர்ஸுக்கு வரையும் போகலாம். உங்களுக்கு ப்ராஜெக்டை பொறுத்து லோன் கட்டாமல் இருக்கிறது கிரேஸ் பீரியட்னு தருவாங்க. சரியா, இப்போ இதில் என்ன செக்டர்ஸ் சொன்னால் agriculture, manufacturing, industrial focus, food, beverage, innovation technology, so essential food service, essential service, tourism எல்லாத்துக்கும் இந்த செக்டருக்கு எடுக்கலாம். இதுலேயும் வந்து என்ன தேவை, ஓஎல் பாஸ் பண்ணியிருக்கணும், ஓஎல்ஏஎல் பாஸ் பண்ணி இல்லை அண்டர் கிராஜுவேட்ஸ் எடுக்கலாம். வெக்கேஷன் ட்ரைனிங்ஸில் வந்து என்விக்யூ இல்லை ஃபைவ் லெவல் முடிச்சாக்கள், அதுக்கு மேலே முடிச்சாக்கள். அதே போல் வந்து இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தொழில் முயற்சி உள்ளாக்கள் எவருமே எடுக்கலாம் இந்த திட்டத்துக்குள்ள. ஆனால் வந்து இது வந்து ஒரு தொழில் முயற்சியாக மட்டும்தான் எடுக்கலாம், வேற ஒரு பர்பஸுக்கு இதில் எடுக்க இயலாது. சரியா, இதுவும் வந்து யுத்துக்குரிய லோன் தான் இது. இது பீப்புள்ஸ் பேங்க் வெப்சைட்டுக்கால நீங்கள் நீங்கள் உங்களோட ப்ராஜெக்டை உங்களோட என்ன ப்ராஜெக்ட் செய்கிறீங்க என்னதுன்னு சொல்லி நீங்கள் அப்லோட் பண்ணி அதில் இது பண்ணீங்கன்னு சொன்னால் அது பக்கத்தில் உள்ள பீப்புள்ஸ் பேங்கால் வந்து உங்களோட இடத்துக்கு பக்கத்தில் உள்ள பேங்க் வந்து உங்களை அணுகி உங்களை இன்டர்வியூ பண்ணி உங்களை இன்ஸ்பெக்ஷன் செஞ்சு இந்த இது தருவாங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு லோன் ஸ்கீம், இந்த ஸ்பார்க் லோன், பீப்புள்ஸ் ஸ்பார்க்ன்னு சொல்லி. சரி, இது யூத்துக்கு தான் இதுவும். இப்போ வயசு வந்து ஃபோர்ட்டிக்குள்ள உள்ள ஆட்கள். சரி, அதே போல் வந்து இதை விட அதர் லோன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த கப்ருகா ஆயோஜனு சொல்லி கோகோனட் லோன் ஸ்கீம் இருக்குது. இது கேரண்டரோட முப்பது லட்சம் எடுக்கலாம், அதுக்கு மேலே த்ரீ மில்லியன் வரையும் எடுக்கலாம், டென் மில்லியன் வரையும் போகலாம், ஒரு கோடி வரையும் போகலாம். வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா எட்டு. இது உங்களுக்கு யாரும் தெரிஞ்ச இருந்தால் இந்த மெசேஜை சொல்லுங்க. இது தென்னந்தோட்டம் சொன்னால் வந்து தென்னந்தோட்டம் செய்யறதுக்கு மட்டுமன்றி இல்லை, ஒரு தென்னந்தோட்டத்துக்குள்ள பதினோரு பர்பஸுக்கு எடுக்கலாம். அரை ஏக்கர் தென்னந்தோட்டம் இருந்தாலும் எடுக்கலாம். எட்டு வீதத்துலையும் பார்த்தீங்கன்னா உண்மையான அந்த லோன் ரேட் வந்து டூ பாயிண்ட் டூ ரெண்டு தசம் ரெண்டு வீதம். இந்த எட்டு வீதத்துல வந்து இது வந்து ஒரு கோகோனட் கல்டிவேஷன் போர்டோட சேர்ந்து இணைஞ்சு செய்யற ஒரு லோன் ஸ்கீமா இருக்குது. சரியா, இப்போ நீங்க எட்டு வீதத்துல லோனை மூணு மாதத்துக்கு கட்டுவீங்களா இருந்தா கோகோனட் போர்டு வந்து அதுல டூ தேர்ட் அதில் மூணுல மூண்டா பிரிச்சு ரெண்டு போர்ஷனை திரும்ப தரும், கோகோனட் போர்டு தரும்.
சரியா? பதினெட்டு இருந்து அறுபத்தஞ்சு வயசு உள்ள யாரும் எடுக்கலாம், இலங்கை பூராவும் எடுக்கலாம், ஃபைவ் இயர்ஸுக்கு போகலாம். அதே போல் வந்து செக்யூரிட்டிஸ் வந்து வங்கியில உங்களோட தேவையை இதையும் பொறுத்து தேவையான செக்யூரிட்டி எடுக்கும். இதில் பதினோரு ஒன்று தென்னந்தோட்டத்தில் தே தென்னம் கண்டு நாடுறது மட்டும் இல்லை, அதுக்குள்ள தென்னந்தோட்டம் தென்னம் மரங்கள் இருக்குமா இருந்தால் இன்டர் கிராப்பிங் செய்யலாம், ஊடு பயிர்கள்னு சொல்லி இன்டர் கிராப் செய்யலாம். இல்லை பழைய தென்னந்தோட்டமாக இருந்தால் அதை ரிஹாபிலிட்டேஷன் புனருத்தானம் செய்யறது. இல்லை தென்னந்தோட்டங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ட்ரிப் இரிகேஷன், ஹோஸ் இரிகேஷன் செய்யறது. அதுக்குள்ள இருக்க நம்ம ஃபார்மில் இருந்தால் ஃபார்ம் மிஷினரி வாங்குறது. அதே போல் வந்து அதுக்குள்ள ஃபென்சிங் செய்யலாம். அதே போல் அதுக்குள்ள ஆடு மாடு வளர்க்கக்கூடிய வசதி இருந்தால் அது செய்யக்கூடியது. இப்படி பதினோரு வகையான பர்பஸுக்கு எடுக்கலாம். இது கோகனட் போர்டும் தான் வந்து கோகனட் போர்டுக்குள்ளால தான் இந்த லோன் ஸ்கீம் வருது. கோகனட் போர்டில் நீங்கள் உங்களோட காணி இருக்குமா இருந்தால் அவங்க பதினோரு பர்பஸையும் போட்டால் கூடுதலான அமௌண்ட் எடுக்கலாம். சரி, அப்போ இது வந்து ஒரு நல்ல ஒரு லோ இன்ட்ரெஸ்ட் ரேட் உள்ள ஸ்கீம். யாரும் தெரிஞ்சா இந்த மெசேஜை வந்து அவங்களுக்கு கன்வே பண்ணுங்க. அதே போல் வந்து என்சிஆர்சிஎஸ் லோன் ஸ்கீம், இதுவும் குறைஞ்ச வட்டி, இது வட்டி விதம் அஞ்சு விதமாக குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரியா? வயல் செய்யறது, வயல் மட்டும் சொன்னால் வயல் மட்டும் செய்யறது இல்லை. சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கவுப்பி, பயறு, உளுந்து, கச்சான், சோளம் என்று சொல்லி இது செய்யறதுக்கு ஆறு வீதம், இப்போ அஞ்சு வீதம். சரி, அஞ்சு வீதம் அஞ்சு வீதத்துக்கு வருது. ஸோ ஆறு வீதம்னு சொன்னாலும் பத்து லட்சம் ரூபாய்க்கு இந்த வயல் செய்யறதுக்கு எடுத்தாலே ஆறு வீதம் தான். இதை பிள்ளைங்க பிள்ளைங்க யாராவது தெரிஞ்ச உங்களுக்கு உங்களோட பேரண்ட்ஸுக்கு குடும்பங்களுக்கு சொல்லுங்க. சரியா? இப்போ பத்து லட்சம் லோன் எடுத்தாலே வந்து ஆறு மாதத்துலக்கே வந்து முப்பதாயிரம் தான் வட்டி. ஆறு மாதத்துக்கு முப்பதாயிரம் தான் வட்டி. ஒன் டைம்ல பே பண்ணிட்டு அடுத்த நாள் அடுத்த தரம் எடுக்கலாம். இப்போ இந்த லோன் ஸ்கீம்கள் வந்து கணக்கு விவசாயிகளுக்கு தெரியாது. தெரிஞ்சா வந்து இந்த உரம் பசலை எல்லாம் வந்து கடனுக்கு கூடின விலைக்கு வாங்குறது. சரி, அதோட நெல் ஒன்று அறுவடை செஞ்சா உடனே விற்க தேவையில்லை. நெல் சாதாரண மூன்றரை மாதம் தான் நெல் நெல் அறுவடை பீரியட். ஆனால் அது வச்சு நல்ல விலை வார நேரம் விற்கலாம். சரியா? கரும்புக்கும் எடுக்கலாம்.
Ah
கரும்பு கண்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு எடுக்கலாம். ஸோ இந்த
sir sir excuse me sir. Sir, அந்த லோன் எடுக்கிறதுல சார், அந்த பேங்கால வந்து பிடிகாசு பிடிச்சி வைப்பாங்களா சார்?
எதுக்கு
அந்த லோனில் நீங்கள் தார லோனில்.
இல்லை தார் லோன்ல ஒரு பிடி காசும் பிடிக்கிறது இல்லை. இப்போ என்சிஆர்சிஎஸ் இந்த வயல் சேர் லோனை கேட்டீங்கன்னு சொன்னா அதுல சில பேங்க் வந்து பத்தாயிரம் அப்படி ஒரு போது பிடிக்கிறாங்க. இங்கே அப்படி ஒன்றும் பிடிக்கிறது இல்லை.
ஆ
வேற மற்ற சில லோன் ஸ்கீம்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இங்கே லோன் கட்டுறத விட இந்த லோன் அமௌண்ட்டை பொறுத்து அஞ்சூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ மாதம் ஒரு சேவிங்ஸ் ஒன்று செய்து வருவோம்.
ஆ
மற்ற இந்த என்சிஆர்சிஎஸ் லோனுக்கு பீப்புள்ஸ் பேங்க் பொறுத்த வரைக்கும் எந்த காசும் பிடிக்கிறதும் இல்லை.
ஆ
இதுக்கு இன்சூரன்ஸ் தேவையும் இல்லை.
ஆ
தேவைண்டா அணுகலாம்.
டோ டோட்டலாக டென் லட்சம் எடுக்கலாம், பத்து லட்சம் எடுக்கலாமா சார்?
எந்த லோனு கேட்குறீங்க?
ஓகே, என்ன என்னன்னு சொன்னா சார், நீங்க அந்த சார் வந்து அந்த இதுக்குரிய முடிப்புரேர், நீங்க அதுக்கு பிறகு கேள்விகள் கேளுங்க.
ஓ ரைட், சரியா. நான் இன்னொரு ஸ்லைட் தான் இருக்குது, ரெண்டு ஸ்லைட் அதில் முடிச்சுட்டு. ஸோ இப்போ என்சிஆர்சிஎஸ் லோன் வந்து விவசாயம் செய்கிற ஆட்கள் எல்லாம் எடுக்கலாம். நெற்பயிர் மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி வந்து சிறுதானிய பயிர் செய்யலாம். அதே போல் விவசாயிகளுக்கு தேவையான இன்னொரு அஸ்வன் என்ற லோன் ஸ்கீம் இருக்குது. இதுலேயும் வந்து ஒரு கோடி வரையும் எடுக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. விவசாயம் தொடர்பான சகல வேலைகளுக்கும் எடுக்கலாம் இந்த லோன் ஸ்கீம். இது வந்து லோ இன்ட்ரெஸ்ட் உள்ள லோன் ஸ்கீம். அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பெண்களுக்குன்னு சொல்லியே தனித்த தனியாக லோன் ஸ்கீம் இருக்குது. எட்டு வீத வட்டி. சரியா? ஒரு லட்சம் ரூபாய்க்குன்னு சொன்னாலே வருஷ வட்டியே பத்து லட்சம் ரூபாய்க்கு சொன்னாலே எண்பதாயிரம் தான் ஒரு வருஷத்துக்குரிய வட்டி மொத்தமாகவே. சரியா? இது வந்து பெண் தொழில் முயற்சியாளருக்குன்னு சொல்லி தனி ஸ்கீம் ஒன்று இருக்குது. பத்து லட்சம் வரையும் வட்டி வீதம். அங்கே பத்து லட்சம் இருந்து சரியா டென் மில்லியன் வரையும் பத்து வீதம், அங்கால டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வரையும் போகலாம். ஸோ பன்னெண்டு வீதம். இதில் பெண் தொழில் முயற்சியாளர் இருந்தால் அவங்க என்ன தொழில் முயற்சியாக இருக்கு. இதில் வந்து மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட், ஏதாவது நீங்கள் தொழில் முயற்சி ஒன்று இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் எக்ஸம்ஷன் ஒரு ட்ரேடிங், அதாவது க்ரோசரி ஷாப் வச்சிருந்தா கூட இந்த ஒரு பெண் தொழில் முயற்சியாளராக இருந்தால் அந்த க்ரோசரி ஷாப் அதாவது ட்ரேடிங், அதை வாங்கி விற்கிறது. மற்ற நான் மேலே சொன்னது எல்லாமே வந்து வாங்கி விற்கிற தொழிலுக்கு சரி வராது. சரியா? இப்போ அதுகளுக்கு வந்து இந்த லோன் ஸ்கீம் இருக்குது. வனிதா சவியை டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் வரையும் இந்த லோன் ஸ்கீமுல போகலாம். சரி, அடுத்த ரைட் கடைசியாக பார்ப்போம். நீங்கள் கேட்குற கேள்விகள் இது மட்டும் லோன் எடுக்கிறேன்டா என்ன தேவை, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை. சரியா? தேவையான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? லோனுக்கு தேவையான வந்து முதல்ல வந்து நேஷனல் ஐடென்டி கார்டு தேவை. சரியா? உங்களுக்கும் தேவை, உங்களோட பிணையாக்களுக்கும் தேவை. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஏதாவது இப்போ இந்த N V Q certificate முடிஞ்ச சர்டிஃபிகேட் கட்டாயம் தேவை. இப்போ நீங்கள் N V Q லெவலில் அப்ளை பண்ண போறீங்களா இருந்தால் அதுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் ப்ரோக்ராமோட சர்டிஃபிகேட் தேவை. அதோட பிஸ்னஸ் பிளான் ஒன்று தேவை. பிஸ்னஸ் பிளான் எப்படி இருக்கணும் மட்டும் நான் உங்களுக்கு சாம்பிள் போட்டிருக்கேன். சரியா? இப்போ அதே நேரத்தில் எப்படி தான் நீங்கள் பிஸ்னஸ் பிளான் வந்து இப்போ நீங்கள் சும்மா என்ன செய்வதெல்லாம் இப்போ பிஸ்னஸ் பிளான் எழுதி கொடுக்குறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. சரி, ஆனால் பேங்க் வந்து அதில் எல்லாம் தரவா செக் பண்ணும். நீங்கள் சும்மா ஒரு பிளான் கொண்டு வந்ததுக்காக வேண்டி லோன் தர போகிறதும் இல்லை. அதே நேரம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து அந்த ப்ரொஜெக்ட் செய்யலைன்னு சொன்னால் லோன் எடுக்கவே இயலாது, பிளான் இருந்தாலும் கூட. சரியா? ஆனால் பிளான் எப்படி எழுதுறது தேவைண்டா, அப்புறம் உங்களுக்கு உண்மையாகவே தேவைன்னு சொன்னால் அது பிளான் எப்படி செய்யறதுன்னு சொல்லி அதுக்கு நாங்கள் உதவி செய்யலாம். அதேபோல் வந்து மற்ற பெரிய பிஸ்னஸ்கள்னு சொன்னால் வந்து பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் தேவைப்படும். எல்லாருக்கும் இல்லை, என்விக்குள்ளே விழாக்களுக்கு தேவையில்லை. மற்ற நான் சொன்ன மற்ற ஸ்கீம்களுக்கு போகிறதா இருந்தால் இப்போ ட்ரேட் லைசன்ஸ் தேவை. நான் சொன்ன அந்த பெண் பெண்களுக்கான கடை ஒரு சில்லற கடை வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் வந்து அப்படியான ஆட்களுக்கு வந்து அந்த ட்ரேட் லைசன்ஸ் தேவை தேவை. பிணையாக்கள் எடுக்கிறா இருந்தால் அவங்க ஒரு வருமானம் ஈட்டுறாக்களா இருந்தால் அவங்கள்ட்ட வந்து வருமான சேலரி பர்டிகுலர்ஸ் தேவைப்படும். சரி, இல்லை பிஸ்னஸ் செய்கிறாக்களா இருந்தால் தேவைப்படும். ஒரு ரெண்டு சும்மா ஒரு கடைக்காரராக தான் நீங்க பணியாளராக கொண்டு போறீங்கன்னு சொன்னா அவர்கிட்ட ஒரு பிஆரும் ஆறு மாதத்துக்கு கரண்ட் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் தேவைப்படும். சம்பளம் எடுக்கிறாங்களா இருந்தால் அவங்களோட சம்பள பர்டிகுலர்ஸ் தேவைப்படும். சரியா? அதே போல வந்து வேற ஏதாவது பிஸ்னஸ் செய்யறதா இருந்தா அந்த பிஸ்னஸ் செய்யற சம்பந்தமான உறுதிப்படுத்தல் கடிதங்கள் தேவைப்படும். ஹோட்டல்னு சொன்னா டூரிசம், மற்றது வந்து ஃபார்ம்னு சொன்னா ஃபார்ம் ரெஜிஸ்ட்ரேஷன்கள் அப்படியான தேவைப்படும். அது பர்பஸை பொறுத்து. அதே போல வேற ஏதாவது சர்டிஃபிகேட் தேவை. மெயினாக உங்களோட N V Q லெவலுக்கு தேவைப்படுறது வந்து identity card, certification completion, business plan. அடுத்து வந்து கரண்டர்னு சொன்னால் கரண்டரை வருமானத்தை உறுதிப்படுத்துறது. சுய தொழில்னு சொன்னால் அவங்களோட பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன், கரண்ட் அக்கௌண்ட். மற்றது சம்பளம் எடுக்கிறாங்களா இருந்தால் அவங்கள சம்பள பர்டிகுலர் தேவைப்படும்.